அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் வர வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிள்ளையார் முழு முதற் கடவுள். எந்த ஒரு செயலை செய்கிறதுக்கு முன்னாடி வழிபடக்கூடிய முதல் தெய்வம் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் தான். அது மட்டும் இல்லாமல் எந்த கடவுளை வழிபடுறதா இருந்தாலும் முதற் கடவுள் ஆணை முகத்தோனை பார்த்தீங்கன்னா வழிபட்டதுக்கு அப்புறம்தான் நம்ம வழிபடவே ஆரம்பிப்போம். அப்படிப்பட்ட தானை தலைவன் விநாயகரை பார்த்தீங்கன்னா மஞ்சளில் பிடித்து விநாயகரை வழிபட்டிருக்கோம். குங்குமத்தில் கூட பார்த்தீங்கன்னா விநாயகரை வழிபட்டிருக்கோம். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை எந்தெந்த பிள்ளையார் பிடித்து நம்ம வழிபடுறதுனால நம்மளுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் ஏழாம் தேதி ஆவணி மாதம் நம்மளுக்கு சதுர்த்தி திதி, அதாவது வளர்பிறை சதுர்த்தி திதியில் தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு விநாயகர் சதுர்த்தி வருது. இந்த நாட்களில் பார்த்திங்கன்னா விநாயகரை களிமண்ணால் வந்து பிடித்து நம்ம வழிபடுறது வழக்கம். களிமண் விநாயகரை பிடித்து அதுவும் கொடை இருக்கிற மாதிரி, அதே நேரத்தில் கண்கள் வந்து திறந்த மாதிரி, குன்றின் மணி வைத்து கண்கள் திறந்த மாதிரி, அதுக்கப்புறம் வயிற்றில் தொப்பையில் பார்த்திங்கன்னா களிமண் வந்து பதித்து ஒரு ரூபா காயின் வைத்து நம்ம வழிபடுறது வழக்கம். அது மட்டும் இல்லை, உள்ளே வந்து நம்ம அழைக்கும் பொழுது ஒரு மணப்பலகையில் விநாயகரை அமர்த்தி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சு அகல் விளக்கு தீபம் ஏற்றி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூன்று நாட்களோ இல்லைன்னா ஐந்து நாட்கள் வைத்து வழிபடுவோம். இந்த மாதிரி வழிபடக்கூடிய விநாயகருடன் சேர்ந்து நாம் எந்தெந்த விநாயகர் எல்லாம் வழிபடுறதுனால நம்மளுக்கு சகல நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் ஒவ்வொரு பொருட்களையும் சொல்லி அதனால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளும் வந்து நான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்த ஒரு தெய்வத்தை வழிபடுறதா இருந்தாலும் சரி, பூஜைகள் செய்கிறதா இருந்தாலும் சரி, முதல்ல நம்ம பண்ண வேண்டிய செயல்னு பார்த்திங்கன்னா மஞ்சள் பிடித்த விநாயகர் வைத்து தான் நம்ம வழிபடுவோம். அந்த மாதிரி மஞ்சள் விநாயகர் வைத்து நம்ம வழிபடுறதுனால பார்த்திங்கன்னா சகல சௌபாகியம் நம்மளுக்கு கிடைக்கும். மஞ்சள் விநாயகர் பிடித்து வைக்கிறதுனால நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா துணை நின்று அந்த காரியங்களை செவ்வனே செய்ய வைப்பார் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகமாக இருக்குது. அதனால் மஞ்சள் விநாயகர் பிடித்து அருகம்புல் வந்து வைத்து நம்ம பூஜை செய்கிறது பார்த்திங்கன்னா சகல நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா குங்குமம் பிடித்த விநாயகர் நம்ம வீட்டில் வச்சு வழிபடுறதுனால என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். குங்குமத்தால் பார்த்திங்கன்னா பிள்ளையார் பிடித்து நம்ம அருகம்புல் வைத்து வழிபடுறதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஏற்பட்டிருக்க செவ்வாய் தோஷங்கள் எல்லாமே அகலும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம குழந்தைகள் வந்து கல்வியில் வந்து குறைவாக இருக்காங்க அப்படின்னா மஞ்சள் விநாயகர் பிடித்து செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம பூஜை செய்யலாம். இல்லைன்னா சங்கடகர சதுர்த்தி நாட்களிலும் விநாயகர் சதுர்த்தி நாட்களில் பூஜை செய்கிறதுனால குழந்தைகள் நன்றாக படிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கையாகவே இருக்குது. குழந்தைகள் நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு குங்குமம் பிடித்த விநாயகரை வச்சு வழிபாடு செய்யலாம். செய்கிறதுனால குழந்தைகள் ரொம்ப நல்லா படிப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புற்று மண். புற்று மண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை நம்ம வீட்டில் வச்சு வழிபடுறதுனால என்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். கருப்பு எறும்புகள் வந்து அதிகமாக இருக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய மண் தான் புற்று மண். அந்த மண்ணும் பார்த்திங்கன்னா நம்ம பிடித்து நம்ம விநாயகரை வந்து வழிபடுறதுனால நம்மளுக்கு தீராத நோய்களும் தீரும் அப்படின்னு பெரிய நம்பிக்கையாக சொல்லப்படுது.
அது மட்டும் இல்லாமல் விவசாயம் தழைக்கிறதுக்காகவும் தன தானியம் பெருகிறதுக்காகவும் இந்த வழிபாடு செய்யலாம். அதனால் புற்றுமண் வச்சு நம்ம விநாயகரை பிடித்து வழிபடுறதுனால நம்மளுக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா நோய் நொடிகள் இல்லாத, பஞ்சம் இல்லாத வாழ்வு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அமையும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெல்லம் பிடித்த விநாயகரை வழிபாடு செய்கிறது. நம்ம வெள்ளை கட்டி கிடைக்கும் பார்த்திங்கன்னா அந்த வெல்லமாக நம்ம வச்சு அதை நம்ம விநாயகரை பாவிச்சு மஞ்சள் குங்குமம் வச்சு அருகம்புல் வைத்து நம்ம வழிபாடு செய்கிறது தான் வெல்லம் பிள்ளையார். இந்த மாதிரி வெல்லம் வைத்து நம்ம விநாயகராக பாவிச்சு நம்ம வழிபாடு செய்கிறதன் மூலமாக நம்மளுடைய உடலில் ஏற்பட்டிருக்க எந்த வித தோல் பிரச்சனை இருந்தாலும் அது குணமாகும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உடம்புல இருக்க கட்டிகள், அதுக்கப்புறம் தோல் பிரச்சனைகள், பருக்கள், இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுன்னா விநாயகர் சதுர்த்தி நாள்லையோ சங்கடகர சதுர்த்தி நாள்லையோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெல்லம் கட்டி பிள்ளையார் பிடித்து நம்ம வழிபாடு செய்கிறது நம்மளுக்கு உடல் ஆரோக்கியத்தை நம்மளுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா உப்பினால் வந்து பிள்ளையார் பிடித்து நம்ம வழிபாடு செய்கிறதன் மூலமாக என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உப்பினால் பார்த்திங்கன்னா பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்கிறதன் மூலமாக எதிரிகளினுடைய தொல்லை வந்து விலகும் அப்படின்னு சொல்லப்படுது. எதிரிகளால் பல நாள் பட்ட பிரச்சனைகள் இது மாதிரி இருக்குது அப்படின்னா உப்பு விநாயகர் பிடித்து வழிபாடு செய்கிறதன் மூலமாக எந்த ஒரு எதிரிகள் பிரச்சனையும் இல்லாமல் நம்ம மன நிம்மதியுடன் நம்மளுடைய வாழ்வு பார்த்திங்கன்னா சீராக அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நிறைய இடங்களில் நம்ம பார்க்கக்கூடிய பார்த்திங்கன்னா வெள்ளருக்கு விநாயகர். இந்த வெள்ளருக்கு விநாயகர் பார்த்திங்கன்னா வீட்டில் வச்சு வழிபடுறதுனால நம்மளுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெள்ளருக்கு விநாயகரை வீட்டில் வச்சு வழிபடுறதுனால எந்த ஒரு பில்லி சூனியம் இது மாதிரியான எந்த ஒரு கெட்ட சக்திகளும் நம்மளை அண்டாது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளருக்கு விநாயகரில் இருக்க அந்த அதிகபட்ச பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜி பார்த்திங்கன்னா சூரியனுடைய ஒளிக்கதிர்களில் இருக்க சக்தி பார்த்திங்கன்னா வெள்ளருக்கு விநாயகரில் அதிகமாக இருக்கும். அதனால் அதில் இருக்க அதிக சக்தி பார்த்திங்கன்னா அதிக ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டது. அந்த வெள்ளருக்கு பிள்ளையாரில் இருக்க அந்த எனர்ஜினால் பார்த்திங்கன்னா நம்மளை சுற்றி எந்த ஒரு கெட்ட சக்திகளும் இருக்காது. நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணோட்டங்கள் மட்டுமே இருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா விபூதி விநாயகரை வச்சு வீட்டில் வழிபடுறதுனால என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். விபூதி விநாயகரை நம்ம வீட்டில் வச்சு வழிபடுறதுனால, அதாவது விநாயகரை வந்து விபூதியில் வந்து பிடிச்சு நம்ம வழிபாடு செய்கிறது மூலமாக பார்த்திங்கன்னா நம்மளுடைய உடல் உஷ்ணம் வந்து குறையும், எந்த ஒரு நோய் பிரச்சனைகள் இருந்தாலும் தீரும் அப்படின்னு நம்பப்படுது. தொழில்களில் பார்த்திங்கன்னா உத்தியோக உயர்வு, அது மட்டும் இல்லாமல் ஞானம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் பார்த்திங்கன்னா விபூதி விநாயகரை வச்சு வழிபடுறதுனால பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சந்தன விநாயகர். சந்தனத்தால் பார்த்திங்கன்னா விநாயகரை பிடித்து நம்ம வழிபடுறதுனால நம்மளுக்கு பலவித நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். சந்தனத்தால் வந்து நம்ம விநாயகரை பிடிச்சு நம்ம அருகம்புல் சாற்றி வழிபாடு செய்கிறதுனால நம்மளுக்கு புத்திர யோகம் கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. எப்படி ஒரு சஷ்டி விரதத்தில் நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமோ அதே மாதிரி நம்ம சந்தன விநாயகரை பிடிச்சு நம்ம வழிபாடு செய்கிறதுனால நம்மளுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. குழந்தை பேருக்காக வேண்டி வழிபடுறவங்க கண்டிப்பாக சந்தன பிள்ளையாரை வந்தீங்கன்னா இந்த விநாயகர் சதுர்த்தியில் நம்ம வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு.
அதனால் பார்த்திங்கன்னா மஞ்சள் விநாயகர் நீங்கள் எப்படி பிடிச்சி வழிபடுறீங்களோ அதே மாதிரி கொஞ்சம் சந்தனத்தை எடுத்து பிடிச்சு அருகம்புல் வைத்து வழிபாடு செய்கிறதன் மூலமாக நம்மளுக்கு அடுத்த வருடத்துக்குள் வந்து கண்டிப்பாக நல்ல செய்தி கிடைக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சந்ததிகளும் பார்த்திங்கன்னா நல்ல முறையில் வளருவாங்க அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால் இந்த சந்தன விநாயகரை பிடித்து வழிபடுறதுனால வாழ்க்கையில் வந்து பல மாற்றங்கள் வந்து ஏற்படும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சாணத்தால் பிள்ளையார் பிடித்து வழிபடுறதுனால நம்மளுக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா சகல தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வீடு மனை வாங்குகிற நன்மைகள் வந்து கிடைக்கும். அதனால் நம்ம சாணம் பிடித்த விநாயகரை வச்சு வழிபடுறதுனால நம்மளுக்கு சீக்கிரமாக பார்த்திங்கன்னா வீடு வாங்குகிற யோகம் கிடைக்கும். கண்டிப்பாக விநாயகர் சதுர்த்தியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முறைகளை வழிபாடு செய்ய தவறாதீங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா வாழைப்பழத்தில் பிள்ளையார் பிடித்து வழிபடுறதுனால என்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாழைப்பழத்தில் வந்து பிள்ளையார் பிடித்து வழிபடுறதுனால நம்மளுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும். வம்ச விருத்தி உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் தம்பதியினருக்கு இடையில் பார்த்திங்கன்னா ஒற்றுமை வந்து அதிகரிக்கும். அதனால் கணவர் மனைவியாக வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வழிபடும் போது கண்டிப்பாக வாழைப்பழத்தில் பார்த்திங்கன்னா விநாயகர் பிடித்து வழிபடுறது சகல நன்மையும் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா வெண்ணெயில் வந்து பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்கிறதுனால என்ன நன்மை அப்படிங்கிறத பார்ப்போம். வெண்ணெயில் பிள்ளையார் பிடித்து வழிபடுறதுனால கடன் பிரச்சனைகள் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நாள்பட்ட கடன் பிரச்சனை, நீங்காத கடன் பிரச்சனை, நம்மக்கிட்ட கிடைக்க வேண்டிய பணம் வந்து நம்மக்கிட்ட வராத நிலையில் வெண்ணெய் பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்கிறதன் மூலமாக எல்லா பிரச்சனைகளும் நீங்கும், கடன் தொல்லையே இருக்காது அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த பிள்ளையார் பிடித்து வழிபடுறதுனால நம்மளுக்கு நிறைய ஆபரணங்கள் சேரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா சர்க்கரையில் பார்த்திங்கன்னா பிள்ளையார் பிடித்து வழிபடுறதுனால என்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். சர்க்கரையில் பிள்ளையார் பிடித்து வழிபடுறதுனால சர்க்கரை நோயிலிருந்து சீக்கிரம் வந்து விடுபட முடியும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒரு இனிமையான சூழல் வந்து ஏற்படும். நம்ம வாழ்க்கை எப்பொழுதும் இனிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சர்க்கரை பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்கிறது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதிக நன்மையை வந்து கிடைக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா பசுஞ்சாணத்தில் பிள்ளையார் பிடித்து வழிபடுறதுனால ஏற்படுற நன்மைகள் பார்க்கலாம். பசுஞ்சாணத்தில் பிள்ளையார் பிடித்து நம்ம அருகம்புல் வைத்து வழிபாடு செய்கிறதன் மூலமாக நமக்கு ஏற்பட்டிருக்க தீராத நோய்களும் தீரும் அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் வந்து அதிகரிக்கும். அதனால் பசுஞ்சாணம் பிள்ளையார் பிடித்து வழிபாடு செய்கிறது மூலமாக நம்மளுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா கல் விநாயகர் பிடித்து வழிபாடு செய்கிறதுனால என்ன நன்மைகள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பெரும்பாலான கோவில்களில் பார்த்திங்கன்னா கல் விநாயகரை தான் வழிபாடு செய்கிறோம். இந்த மாதிரி கல் விநாயகரை வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறதன் மூலமாக நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றி வந்து அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் எடுத்த காரியம் எந்த ஒரு தடையும் இன்றி அது அப்படியே நடக்கும் அப்படின்றது பெரிய நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதனால் நினைத்த காரியம் வெற்றி பெறதுக்கு கல் விநாயகர் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபடுறதுனால என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். மண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை வழிபாடு செய்கிறதுனால நம்மளுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறது பெரிய நம்பிக்கையாக சொல்லப்படுது. கல் விநாயகரை வழிபடுறதுனால உயர் அந்தஸ்து, உயர் பதவி எல்லாமே தேடி வரும். சகல சௌபாக்கியமும் பார்த்தீங்கன்னா கல் விநாயகரை வழிபடுறதுனால நம்மளுக்கு எந்த வித தடையும் இன்றி எல்லா பிரச்சனைகளும் நீங்கி நம்மளுக்கு பல நன்மைகள் கிடைக்கும்.
இப்போ எந்தெந்த விநாயகரை எந்தெந்த முறையில் வழிபாடு செய்கிறதன் மூலமாக நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதினைந்து விநாயகரையும் நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறதன் மூலமாக நம்மளுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும். உங்களுடைய வாழ்வுக்கு எந்த விநாயகர் வச்சு வழிபட்டால் உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு எது பயனுள்ளதாக இருக்கோ அந்த விநாயகரை பிடித்து கண்டிப்பாக வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். பல நன்மைகளையும் தரக்கூடிய சங்கடங்களையெல்லாம் தீர்க்கும் சதுர்த்தி நாள்களில் கண்டிப்பாக இந்த வழிபாடை மேற்கொள்ளுங்க. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.